வணக்கம், தமிழ் மருத்துவம். ஸோ நான் லாஸ்ட் எபிசோடில் ஹெர்பல் ஹேர் ஆயில் எப்படி பண்ணணும் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நாங்கள் எங்களோட கிராமத்துக்கு வந்திருக்கோம் பொங்கல் செலிப்ரேஷன்ஸ்க்காக. வாங்க, முதல்ல சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நன்றி. 100 சப்ஸ்கிரைபர்ஸை நாங்கள் தாண்டி இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் இல்லை அப்படின்னா முடியாது. இன்னும் எங்களை நிறைய நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுப்போம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். இது வந்து கற்றாழை, சோற்று கற்றாழை. இது நம்ம கூந்தலில் ஆயிலில் சேரும்போது முடிக்கு ஒரு ஷைனிங்கும் ஒரு சாஃப்ட்டும் கொடுக்கும், தலைக்கு குளிர்ச்சியும் கூட. இது வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை விட்டமின் ஏ இருக்கிறதுனால அந்த கருவேப்பிலையை நம்ம ஆயிலில் சேர்க்கும்போது முடிக்கு உண்டான சத்து கிடைக்கும், முடி கருப்பாகும். இதுதான் கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. கரிசலாங்கண்ணி இலை, கரிப்பான் இலைன்னு சொல்லுவாங்க. இதில் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு ரெண்டு உண்டு. மஞ்சள் கரிசலாங்கண்ணி மஞ்சக்காமாலைக்கு அதனுடைய சமூலம் அப்படின்னா ஹோல் பிளான்ட் அப்படின்னு அர்த்தம். மொத்தத்தையும் வேறு தண்டு எல்லாத்தையும் எடுத்து செய்யணும். ஸோ அதை கரிசலாங்கண்ணியையும் கீழ்வானிலையையும் சேர்த்து அரைச்சி சாறு எடுத்து மஞ்சள் காமாலைக்கு கொடுக்கும் பொழுது அந்த மஞ்சள் காமாலை கண்டிப்பாக குணமாகிவிடும். ஸோ அதை நம்ம தலைக்கு முடிக்கு எடுக்கணும் அப்படின்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி இலையை எடுத்து சாறு எடுத்து அந்த எண்ணெயை தயார் செய்யணும். முடி கூந்தல் கருப்பாகும். நம்மளுடைய ஸ்கேல்ப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முடி வேர் பகுதியில் பொடுகுகள் எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்து வந்து மருதாணி இலை. மருதாணி இலை எதுக்காகனா கூந்தல் கருமை கொடுப்பதற்காகத்தான் மருதாணி இலை. செம்பருத்தம் பூ. செம்பருத்தம் பூவில் அந்த மகரந்தயம் காம்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு இலைகளை மட்டும் நம்ம உபயோகப்படுத்தணும். அப்போ அதனுடைய ரிசல்ட் வந்து நமக்கு நல்லா இருக்கும். அந்த ஆயிலுடைய கலர் நல்லா இருக்கும், வாசனை நல்லா இருக்கும். கூந்தல் கருக்கிறதுக்கு செம்பருத்தம் பூவை யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து ஆவாரம்பூ. எல்லாரும் ஆவாரம்பூவை சுகர் பேஷண்ட் யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆவாரம்பூவை காய வச்சு அதனுடைய பொடி எடுத்து அந்த பொடியை டீயிலையோ வெந்நீர்லையோ போட்டு நம்ம குடிக்கும் பொழுது சுகர் கம்ப்ளீட்டாக குறைகிறது. நீரிழிவு நோய் என்பதற்கே இடம் இல்லாதது போல் இந்த ஆவாரம்பூ வந்து செய்யும். அந்த ஆவாரம்பூவை நம்ம எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னா, அந்த ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப்னு சொல்கிறோம் இல்லையா, பொடுகு, அந்த பொடுகு போக்குறதுக்கு இந்த ஆவாரம்பூவினுடைய கசப்பு உதவியாக இருக்கிறது. இது வந்து பூழாங்கிழங்கு. இந்த பூழாங்கிழங்கு எதற்காக அப்படின்னா வாசனைக்காக. இது வந்து கார்கூவல் அரிசி. இந்த கார்கூவல் அப்படின்னா கூந்தல் கருமையை கொடுக்கறதுக்காக அந்த கார்கூவல் அரிசியை யூஸ் பண்றோம். இது வந்து வெட்டி வேர். இந்த வெட்டி வேர் வந்து வாசனைக்காக நாம யூஸ் பண்றோம்.
அடுத்து நெல்லி வற்றல். நெல்லி வற்றலும் எதுக்காகன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கூந்தலுக்கு ஒரு நல்ல உறுதியை கொடுக்கறதுக்கும் அந்த கூந்தல் நல்லா உதிராம வளர்றதுக்கும் நமக்கு நெல்லி வற்றல் வந்து உதவியாக இருக்கும். அடுத்து வந்து சணல். இந்த சணலை சிறு பகுதி யூஸ் பண்றோம். எதுக்காக அப்படின்னா அந்த எண்ணெயை சுத்திகரித்து நமக்கு தரத்துக்காக யூஸ் பண்றோம். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா அந்த இன்க்ரீடியன்ஸில் மருதாணி இலை இருக்கு இல்லையா, மருதாணி இலையும் கரிசலாங்கண்ணி இலையும் இடித்து சாறு எடுத்து தான் நம்ம அந்த தைலம் காய்ச்ச போகிறோம். ஸோ இவங்க தான் எங்களுடைய ஹெல்ப்பர். இவங்களுடைய பேர் வந்து முத்தாறு. ஸோ இவங்க எங்களுக்கு எப்போவுமே வந்து சாறு எடுத்து கொடுப்பாங்க. அந்த சாறு எடுத்து தான் நாங்கள் வந்து அந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஓகே, மருதாணி கரிசலாங்கண்ணியை சாறு எடுக்கணும்னு அந்த எடுத்த சாறை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கோம். வாங்க, பற்ற வச்சாச்சு. இப்போ அந்த வாணலியில எடுத்த சாறு எடுத்தோம் இல்லையா, அந்த சாறை ஊற்றணும். உடன் அதில் ஆயில் சேர்த்து மற்ற பொருட்களை போட்டு கொதிக்க விடணும். இப்போ வந்து சாறு நல்ல பத்திர ஸ்டேஜில் இருக்குது. ஒருத்தரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இவங்க தான் வந்து மிஸ்டர் வீரபாகு, பரம்பரை சித்த வைத்தியசாலை இருக்கு இல்லையா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆழ்வார் பிள்ளை தமிழ் மருந்து கடை. ஸோ அதை இவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பரம்பரை பரம்பரையாக எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இது ஒரு 5வது 6வது தலைமுறை வந்தாச்சு. நாங்கள் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த சாறு ஓரளவுக்கு வத்தினதும் அடுத்த ஸ்டெப் வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் விடணும். ஸோ தேங்காய் எண்ணெய் நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். நாங்கள் அதை வந்து வாங்கி வச்சு விடுவோம். எப்போவுமே நாங்கள் அதை செய்வோம்.
ஓகே ஓகே.
சின்னத்துரையை விட்டுட்டு தனியாக போனான்.
இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. அந்த சாரோட எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ வெட்டி வேர் போடணும். ஒரு ஒரு மருந்தாக போட்டுற வேண்டிதான். சணல் போட்டாச்சு. கருவேப்பிலை இலை, கார்முகல் அரிசி அதை ஆட் பண்ணுறோம். நெல்லிக்காய் வற்றல், அடுத்து ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ,
இப்போ செமையா இருக்குல்ல.
பாருங்க, உங்களுக்கே ஃப்ளேவர் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. போடுறோம் கற்றாழை, சோற்று கற்றாழை நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துக்கிட்டு இருக்கு. நான் இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா இன்க்ரீடியன்ட்ஸ், ஸோ அதை பற்றி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் கொடுக்குறேன், அது நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இந்த செம்பருத்தி பூ எடுத்துக்கிட்டோன்னா அதையும் செம்பருத்தி பூ இலையையும் தேங்காய் எண்ணெயும் சம அளவு எடுத்து காய்ச்சி வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா முடி வந்து நல்லா கருப்பாக வளரும். ஸோ செம்பருத்தி பூவை அரைச்சி தலையில் தடவி குளிக்கும்போது தலைக்கு குளிர்ச்சி கொடுக்கும், பேன் தொல்லைகள் கண்டிப்பாக இருக்காது. சீயக்காய்க்கு பதிலாக வெட்டி வேரை அரைச்சி தேய்ச்சி குளிக்கும்போது நமக்கு முகத்தில் எண்ணெய் வடியில் சில பேருக்கு ஸ்கின் வந்து ஆயிலியாக இருக்குன்னு சொல்லுவோம், அது வந்து கம்ப்ளீட்டாக இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கருவேப்பிலையில் விட்டமின் ஏ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஸோ கருவேப்பிலையை அரைச்சி டெய்லியுமே நம்ம ஒரு விழுது சாப்பிட்டோம் அல்லது கருவேப்பிலை பொடி தயார் பண்ணி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா, நமக்கு குருட்டுத்தன்மை, பார்வை குறைபாடு அதெல்லாம் இருக்காது. மாலைக்கண் நோய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. டெய்லி சாப்பாடுல கருவேப்பிலையை நிறைய சேர்த்துக்கணும். மருதாணி இலை அப்படிங்கிறது வந்து நமக்கு குளிர்ச்சிக்கு அடுத்து ஒரு கலர் கொடுக்கும், அது ரொம்ப நல்லதுங்கிறதுனால மருதாணி இலை சேர்த்துக்கிறோம். அடுத்து கரிசலாங்கண்ணி இலை, அது வந்து ரொம்பவே கருமை கொடுக்கக்கூடிய, கூந்தலுக்கு கருமை கொடுக்கக்கூடிய இலை வந்து கரிசலாங்கண்ணி இலை. ஸோ நம்ம அந்த ஹேர் ஆயில் அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் பிரிங்கராஜா பிரிங்கராஜான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து கரிசலாங்கண்ணி இலை. நமக்கு அதனுடைய வேதிப்பெயர்கள் சொல்லும்போது நமக்கு என்னவோன்னு நம்ம நினைப்போம். பட் அது ஒரு சாதாரண நம்மளுக்கு சகஜமாக நம்மளுடைய பயிர்களை வளரக்கூடிய இடங்கள்லேயே கிடைக்கக்கூடிய இலை தான் அந்த கரிசலாங்கண்ணி இலை.
இது போடவா?
பொடுகு தொல்லை நீங்கணும் அப்படின்னா வெட்பாலை தைலம்னு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த வெட்பாலை தைலத்தை யூஸ் பண்ணலாம். அதோட தேங்காய் எண்ணெய், வெந்தயம் ரெண்டுத்தையும் அரைச்சி சேர்த்து நம்ம தேய்ச்சி வரும்போது பொடுகு தொல்லை நீங்கும். அடுத்து நம்ம ஆவாரம் பூ வந்து என்ன செய்யும்னா கொத்து கொத்தா முடி வந்து உதிரும் இல்லையா, அந்த முடி உதிர்வை தடுக்கும். முடி வந்து கொஞ்சம் பளபளப்பாக ஷைனிங்காக இருக்கிறதுக்கு நம்ம அந்த ஆவாரம் பூ யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆவாரம் பூவில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மை பேன் தொல்லையிலிருந்து நமக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கும்.
அந்த கொதிய சீக்கிரமா.
புழுவெட்டு வழுக்கை, அதுக்கு ஒரு தீர்வு என்ன பார்க்கலான்னா, ஒரு கோப்பை நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் 7-8 பல் பூண்டை நசுக்கி போட்டு நல்லா காய்ச்சுங்க. அதில் எலுமிச்சஞ்சாறு விட்டு தேய்ச்சி வரும்போது தலையில் புழுவெட்டு வழுக்கை எதுவுமே இருக்காது. நல்லா ஆயிலில் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா கொதிச்சு நல்லா வந்துட்டு ஃப்ளேவர் நல்லா வந்துட்டு இப்போ நமக்கு ஆயில் வந்து நல்லா ரெடி ஆயிட்டு.
இன்றைக்கி நம்ம இதை எடுத்து இறக்கி வச்சுருவோம். நாளைக்கு காலையில் எண்ணெயை வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ இந்த பொருட்கள் எல்லாமே எண்ணெயில் நல்லா ஊறி நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுக்கும். நாளைக்கு அதை வடிகட்டி யூஸ் பண்ணணும். இந்த ஆயிலுடைய நற்குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முடி உதிர்வு போயிடும், இளம் நரையிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த ஆயிலை குளிக்கிறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி நம்ம அதை தேய்ச்சி ஊற வச்சு நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கணும். கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ரிசல்ட் நம்ம கொடுக்கும். முடி நல்லா அடர்த்தி கொடுக்கும். லென்த்து வந்து கொஞ்சம் மெதுவாக மெதுவாக தான் கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே உடனே எல்லாம் கிடைச்சிரும்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. எது ஒன்றுமே நமக்கு ஸ்லோவாக கிடைக்கக்கூடிய ரிலீஃப் தான் பெஸ்ட்டாக இருக்கும். கிராஜுவலாக அதனுடைய ரிசல்ட் நமக்கு கிடைக்கணும். ஸோ இதோட நம்ம தேங்காய் எண்ணெய், ஐ மீன் தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் ரெடி ஆகிவிட்டது. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வாதத்துக்கு தீர்வாக வாத தைலம், வாத கோடாரி தைலம் அப்படி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.